அதிகரணம் விதனம் விளம்பல். விதனம்னா துன்பம் தரும் செயல். அது பல வகைப்படும். அவைகளை அவ்வ பிரகரண விளக்கங்களில் காண்க. ஒன்று பகுதிகளின் விதனக்குழு. ரெண்டு அரசர்க்கும் அரசியர்க்கும் உரிய விதன வாராய்ச்சி. மூன்று புருட விதனக்குழு. மூ நான்கு துன்பக்குழு. ஐந்து தடைக்குழு. ஆறு பொருள் கொடாமைக்குரிய காரணக்குழு. பதினே ஏழு படை விதனக்குழு. எட்டு நட்டார் விதனக்குழு. பகுதிகளின் விதனக்குழுன்னா என்ன? பகுதிகள் அமைச்சர், புரோகிதர் முதலிய பிரகிருதிகள். அரசர்க்கும் அரசியர்க்கும் உரிய விதன ஆராய்ச்சினா என்ன? அரசியல் ஈண்டு அதற்குரிய அங்கங்களை உணர்த்தும். அங்கங்கள் அமைச்சு முதலியன. படைக்குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். விதனங்களின் பெருமை சிறுமைகளும் களைய வேண்டும் உபாயமும் கூறுவது. மூன்று புருட விதனக்குழு. மூன்று புருடர்க்குரிய விதனங்களாவன வேட்டம், கடுஞ்சொல், மிகுதண்டம், சூது, பொருளீட்டங் கட்காமமோடு ஏழுமாம். இவை விருப்பு வெறுப்புகளால் உண்டாவன. நாலு துன்பக்குழு. துன்பங்கள் தெய்வத்தானும் மக்களானும் உண்டாவன. ஆதி தெய்வீகம், ஆதி ஆத்மிகம். அவற்றின் எண், இயல், பெருமை, சிறுமை முதலியவற்றை கூறுவது. ஐந்து தடைக்குழு. தடையாவது அமைச்சர் முதலிய அதிகாரிகளின் தீய செயல்களால் அரசனுடைய காரியங்கட்கு இடையூறு விளைதல். அதற்குரிய காரணங்களை கூறுவது. ஆறு பொருள் கோடாமைக்குரிய காரணக்குழு. பொருள் ஈண்ட அரசர்க்கு இருக்க வேண்டிய இறைப்பொருள், வரி முதலியன. ஏழு படைவிதனக்குழு. படை யானை, குதிரை, தேர், காலாள் என்னும் நால்வகை உறுப்பினை உடையதாய மூலப்படை, துணைப்படை, கூலிப்படை, நாட்டுப்படை, காட்டுப்படை, பகைப்படை என அறுவகைத்தாம். அதற்கு நேரும் விதனங்கள் பெருமைப்படுத்தாமை முதல் முப்பத்து மூன்று வகைப்படுமென்று கூறுவது. எட்டு நட்டோர் விதனைக்குழு. நட்டோர் நட்பானவர்கள், அரசனுடைய நண்பர்கள். இப்படி எட்டாவது அதிகரணம் முற்றி.